அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே மகர லக்னமும் மரண காலமும் என்ற தலைப்பிலே ஒரு பதிவினை இப்போது நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது ராசி மகர ராசி, பத்தாவது லக்னம் மகர லக்னம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். ஒரு ஜாதகர் பிறந்த லக்னத்திற்கும் ராசிக்கும் ஏற்றபடி நன்மையான பலன்களையும் வழங்குவார், தீமையான பலன்களையும் வழங்குவார். மாறி மாறி வழங்கக்கூடிய பண்பு பெற்றவர் சனி பகவான். சில லக்னங்களுக்கு சுபராக இருப்பார், சில லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அசுபராக மாறுவார். பொதுவாக மகர ராசியினுடைய மகர லக்னத்துடைய தத்துவங்களை சொன்னால், சூரியனுக்கு மகர ராசி பகை வீடு, சந்திரனுக்கு சம வீடு. சனி பகவான் சந்திரனை பகையாக நினைப்பார், ஆனால் சந்திரன் சனியை பகையாக நினைக்க மாட்டார். செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடு, மகரம் உச்ச வீடு. புதன் பகவானுக்கு மகரம் நட்பு வீடு. குரு பகவானுக்கு மகரம் நீச்ச வீடு. சுக்கிர பகவானுக்கு மகரம் நட்பு வீடு. சனி பகவானுக்கு மகரம் ஆட்சி வீடு. ராகுவுக்கு நட்பு வீடு, கேதுவுக்கும் மகரம் நட்பு வீடு. மகர ராசி இந்த ஆண் ராசி பெண் ராசி வரிசையிலே அது வந்து பெண் ராசி. அடுத்து ஒற்றை ராசி இரட்டை ராசி வரிசையிலே மகர ராசி இரட்டை ராசி. அடுத்து சரராசி சரராசி உபயராசி அந்த கணக்கிலே பார்த்தால் இது வந்து சரராசி. அடுத்து ஃப்ளா என்று சொல்வார்கள், ஃபயர் லேண்ட் ஏர் வாட்டர். நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, ஜலராசி என்று சொல்வார்களே, அந்த கணக்குப்படி பார்த்தால் இந்த மகரம் நிலராசி. அடுத்து இரநூத்தி எழுபது டிகிரியிலிருந்து முந்நூறு டிகிரி வரை இந்த மகர ராசி மகர லக்னமானது அடங்கும். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் ஆக ஒன்பது பாதங்கள் அடங்கியது இந்த மகர ராசி மகர லக்னம். இந்த மகர ராசியிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். பொதுவாக கிரகங்களிலே ஆண் கிரகம், பெண் கிரகம், அலிகிரகம் என்று இருக்கிறது. சூரியன், செவ்வாய், குரு ஆண் கிரகம்.
சந்திரன் சுக்கிரன் ராகு பெண் கிரகம். இந்த புதன் சனி கேது அலி கிரகம். இதில் ஆண் அலி பெண் அலி என்று இருக்கிறது. இதிலே சனி பகவான் ஆண் அலியாக வருகிறார். அடுத்து சனியினுடைய நிறம் என்ன என்று சொன்னால் கருப்பு நிறம். சனி பகவானுக்குரிய நவரத்தன கல் ஒன்பது கல்லிலே அவருக்கு என்ன கல் என்று சொன்னால் நீலக்கல். சனி பகவானுடைய திசை நடப்பவர்கள், சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள், சனி பகவான் யோகாதிபதியாக இருப்பவர்கள் எல்லாம் நீலக்கல் பதித்த தங்க மோதிரம் அணிவார்கள். சனி பகவானுக்குரிய தேவதை யார் என்று சொன்னால் யமன். சனியினுடைய குணம் என்ன என்று சொன்னால் தாமச குணம். சத்தோகுணம், ரஜோகுணம், தாமச குணம் என்று சொல்வார்கள். அந்த தாமச குணம். அடுத்து சனிக்கு உரிய திக்கு மேற்கு தி மேற்கு திசை. சனி எதுக்கெல்லாம் காரகமாக விளங்குவார் என்று சொன்னால் கடைநிலை ஊழியர். அடுத்து சனியினுடைய தோஷம் எது என்று சொன்னால் வாதம். கபம் வாதம் பித்தம் என்கிறார்கள், இல்லை வாதம். சனியினுடைய உலோகம் என்ன என்று சொன்னால் இரும்பு, ஈயம் கூட சேர்த்துக் கொள்வார்கள். சனிக்கு மகரம் கும்பம் ஆட்சி வீடு, துலாம் ராசி உச்ச வீடு. அடுத்து கும்பமானது மூலத்திரிகுண வீடு, மிதுனம் ரிஷபம் கன்னி நட்பு வீடு, கடகம் சிம்மம் விருச்சிகம் பகை வீடு, மேஷம் நீச்ச வீடு. அடுத்து சனி பகவான் இரவிலே பலம் பெறுவார். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் பலம் பெறுவார். ஏழாம் வீட்டிலே அவருக்கு திக்பலம் என்று சொல்வார்கள். அமரபட்சம், அதாவது கிருஷ்ணபட்சத்திலே அசுபகரங்கள் சனி பலம் பெறுவார். பொதுவாக அசுபகரங்களெல்லாம் அமரபட்சத்திலே பலம் பெறும், சுபகரங்களெல்லாம் சுக்கரபட்சத்திலே பலம் பெறும் என்று சொல்வார்கள். அந்த விதத்தில் சனி பகவான் அதாவது தேய்பிறை நாட்களிலே பலம் பெறுவார். அடுத்து சனிக்கிழமைகளிலேயும் சனி பகவான் பலம் பெறுவார். அடுத்து நைசர்க்க பலம் என்று சொல்வார்கள். நைசர்க்க பலம்னா ஒரு பெரிய பலம், நூறு பர்சன்ட் பலமுடையவர், தொண்ணூறு பர்சன்ட் பலமுடையவர், எண்பது பர்சன்ட், எழுபது பர்சன்ட், அறுபது பர்சன்ட்ங்கிறதுல அந்த மாதிரி இறங்கு வரிசையில் வரும். அந்த விதத்தில் அதிகமான பலம் படைத்தவர் யார் என்று சொன்னால் சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு அடுத்த பலம் படைத்தவர் சந்திரன். சந்திரனுக்கு அடுத்து பலம் படைத்தவர் சுக்கிரன். சுக்கிரனுக்கு அடுத்த நிலையிலே பலம் பெற்றவர் குரு. குருவுக்கு அடுத்த நிலையிலே பலம் பெற்றவர் புதன். புதனுக்கு அடுத்த நிலையிலே பலம் பெறுவர் செவ்வாய். அடுத்து கடைசியாக பலம் பெறுவர் சனி பகவான் தான். சனி பகவான் தான் குறைந்த பலம் பெற்றவர். அதிகமான பலம் பெற்றவர் சூரிய பகவான். சனி பகவான் என்ன செய்வார் என்று சொன்னால் மூன்றாம் வீட்டிலே ஆறாம் வீட்டிலே நண்பர்களை தருவார். எந்த லக்னத்திலே யார் பிறந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு மூன்றாம் ஆறு மூன்றாம் வீடு ஆறாம் வீடு என்று வரும் அல்லவா, அந்த மூன்று ஆறு என்ற இடங்களிலே அவர் தங்கியிருந்தாரேயானால் மிகப்பெரிய நன்மைகளை அவர் செய்வார்.
பதினொன்றில் இருக்கும்போதும் லாபஸ்தானமாக விளங்கக்கூடிய பதினொன்றில் இருக்கிற போதும் அவர் நல் நல்லது செய்வார். பொதுவாக பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் எந்த கிரகமாக இருந்தாலும், சுபகிரகமாக இருந்தாலும் அசுபகிரகமாக இருந்தாலும், எந்த லக்னத்திலே பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்திற்கு உரிய பலன்களை தருகிற போது, பதினோராம் வீட்டில் அமர்கிற போது, லாபஸ்தானத்தில் அமர்கிற போது நல்லதே நடக்கும். லாபகரமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வக்கரத்தில் இருக்கும்போதும் நீச்சமாக இருந்தாலும் நற்பலனை தருவார். பொதுவாக கிரகங்கள் முன்னோக்கியும் போகும், பின்னோக்கியும் போகும். ஆனால் சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேருக்கும், ராகு கேது இவங்க ரெண்டு பேர் ஆக நாலு பேருக்கும் அந்த முன்னோக்கி மட்டும்தான் போவாங்க. அதாவது சூரியன் சந்திரன் முன்னோக்கி போவாங்க, ராகு கேது பின்னோக்கி போவாங்க. அவர்களுக்கு ரிவர்ஸ் என்பது கிடையாது, வக்கரம் என்பது கிடையாது. ஆனால் இந்த செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களெல்லாம் முன்னோக்கியும் போவார்கள், பின்னோக்கியும் போவார்கள். அந்த விதத்திலே இருக்கிற போது சனி பகவான் நீச்சமாக இருந்தாலும் வக்கரத்தில் இருந்தாலும் அவர் நிச்சயமாக நற்பலன்களை தருவார். லக்னத்துக்கு ஏற்றபடி கூடுதலான பலன்களையும் கொஞ்சம் குறைவான பலன்களையும் தருவார். சனியினுடைய காரகத்துவம் என்று என்ன சொன்னால், சனி ஆயுள் சம்பந்தமான துறையை பார்க்கக்கூடியவர், மரணம் சம்பந்தமான துறையை பார்க்கக்கூடியவர். வியாதி, வறுமை, துன்பம், அடிமைத்தனம், ஒழுக்கமில்லாமை, தீய செயல், பழிவாங்கும் சுபாவம், கால் முடம், இந்த மாதிரி செய்திகளுக்கெல்லாம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவர் காரகத்துவம் பெறுவராக இருக்கிறார். ஆக அவர் அதிகமான பலம் பெறுகிற போது, நற்பலன் பெறுகிற போது நன்மைகள் வரும். தீய பலன் பெறுகிற போது அவர் நீச்சமாகியோ அல்லது பகைவராகவோ இருந்தால் சில கெடுபலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரவில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பிதிர்காரகன். பகலிலே பிறந்தவர்களுக்கு சூரியன் பிதிர்காரகன். பொதுவாக பிதுர்காரகன் மாதுர்காரகன் என்று சொல்வார்கள். சூரியன் பிதுர்காரகன், சந்திரன் மாதுர்காரகன் என்று சொல்வார்கள். ஆனால் பகலிலே பிறந்தவர்களுக்கு சூரியன் பிதுர்காரகனாக இருந்தாலும் இரவிலே பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பிதுர்காரகனாக இருப்பார். அதாவது சூரியனுக்கு சனியால், சனிக்கு சூரியனால் எப்போதும் வேதை கிடையாது. அதுக்கடுத்து சனி பகவான் மூன்று ஏழு பத்து பார்வையை பார்ப்பார். மூன்றாம் பார்வையால், ஏழாம் பார்வையால், பத்தாம் பார்வையால் தான் இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் வீட்டை, ஏழாம் வீட்டை, பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்படி பார்க்கிற போது அந்த பார்க்கிற பார்வைக்கு ஏற்றபடி நல்லதும் தீயதும் செய்வார். பிறந்த அந்த அந்த ஜாதகர்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்னத்துக்கு ஏற்றபடி செய்வார். அடுத்து அவர் ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலம் இரண்டரை வருஷம். குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார், ராகு கேது ஒன்றரை வருஷம் இருப்பாங்க. இந்த சனி பகவான் தான் அதிகமான காலம் தங்கக்கூடுவார் தங்குவார். ஒரு ராசியிலே ரெண்டரை வருஷம் தங்குவார். பன்னிரெண்டு ராசியிலே கணக்கெடுக்கிற போது பன்னிரெண்டு இருபத்தி நாலு பன்னெண்டரை ஆறு முப்பது வருஷம். முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா எப்படி அவர் சுற்றி கொண்டே வருகிற போது ஒரு சில நேரத்தில் நன்மையும் செய்வார், ஒரு சில நேரத்தில் தீமையும் செய்வார். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருகிற காரணத்தினால்தான் முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லை என்று ஒரு பழமொழியை சொல்வார்கள். அடுத்து ஏழரை சனி நடக்கிற போது, ஏழரை சனி என்பது எல்லாரும் கோச்சார பிரகாரம் வரும், ராசி சந்திரன் இருக்கக்கூடிய இடத்து பிரகாரம். அடுத்து லக்னத்தின் பிரகாரம் தசாபுக்தி நடக்கும். இந்த திசை இந்த குரு திசை நடக்குது, அடுத்து சனி திசை நடக்குது, அடுத்து புதன் திசை நடக்குது, இப்படின்லாம் வரும் இல்லையா? அப்படி ஏழரை சனியும் நடந்து சனி திசை சனி புக்தியும் நடக்கிற போது அந்த சனி பகவான் யோகக்காரனாக இல்லாமல் பாதகாதிபதியாக இருந்தால் அதிகமான கெடுபலன்கள் ஒரு ஜாதகருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்து பார்க்கும் பார்வையாலும் அவர் கெடுதல் செய்வார், இருக்கும் இடத்தாலும் நன்மை செய்வார். சனி பகவான் உருவத்திலே குள்ளன குள்ளமான உருவமுடையவர். சனி உறுப்புகளிலே தொடை, பாதம் போன்றவற்றை பிர பிரதிபலிப்பவர். ஆகவே உறுப்புகளிலே ஏதேனும் குறைபாடு வந்தால், தொடையிலே குறைபாடு, பாதத்திலே குறைபாடு வந்தால் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கிறது என்று நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். சனி பகவானுக்கு பஞ்சபூதங்களிலே அவர் ஆகாயத்தை போன்றவர். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று சொல்வார்களே, அந்த பஞ்சபூதங்களிலே அவர் ஆகாயத்தை பிரதிபலிப்பவர். சனி மேஷத்திலே ச நீச்சமாயிடுவார். அந்த சனியினுடைய சேத்திரம் என்ன என்று சொன்னால் திருநள்ளாறு. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு சேத்திரம் இருக்குது. சூரியனுக்கு சூரியனார் சூரியனார் கோயில், சந்திரனுக்கு திங்களூர், செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரன் கோயில், புதனுக்கு திருவெண்காடு, குருவுக்கு ஆலங்குடி, சுக்கிரனுக்கு ஆலங்குளம், இப்படி ஒவ்வொரு இடங்களும் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள் அல்லவா? அதை போல் இந்த சனி பகவானுக்கு ஒரு சேத்திரம் எது என்று சொன்னால் திருநள்ளாறு. அதுதான் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு என்கிற ஊரில் தான் அங்கே திவ்ய கஷேத்திரமாக விளங்குகிறது. இந்த ஏழரை சனி விலகுகிற போது அல்லது சனி பெயர்ச்சி ஆகிற போதெல்லாம் அங்கே மிகப்பெரிய விசேஷங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மகர லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய கிரகங்கள் எது என்று சொன்னால் சுக்கிரன், புதன். இவர்கள் ரெண்டு பேரும் யோகத்தை தருவார்கள். மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி யார் என்று சொன்னால் செவ்வாய். ஆகவே செவ்வாய் பகவான் பாதகத்தை தருவார். சனிக்கு உரிய புஷ்பம் எது என்று சொன்னால் நீலோத்பலம். சனிக்கு உரிய தானியம் எது என்று சொன்னால் எள்ளு. சனியினுடைய வாகனம் எது என்று சொன்னால் காக்கை. ஒவ்வொரு வாகன கிரகத்திற்கும் ஒவ்வொரு வாகனம். இவர் வந்து காக வா காகம் வாகனம் அவருக்கு. காகம் ஏறும் தம்பிரான்னு பேர். காகம் ஏறும் தம்பிரானை காலம் முற்றும் போற்றினால் தேகம் ஏறும் நோய்கள் எல்லாம் தேய்ந்தெந்து போகுமே சோகமான துன்பம் மாறி சொர்க்க வாழ்வு கிட்டுமே, ஏகபோக இன்பமாவும் என்றும் வந்து வாய்க்குமே என்று ஒரு ஜோசிய பாடல். அந்த விதத்தில் அவர் வந்து காக்கை வாகனத்துக்கு உடையவர். அடுத்து அவருக்கு நைவேத்தியம் செய்வதாக இருந்தால் எள் கலந்த சாதத்திலே அவருக்கு நைவேத்தியம் செய்யணும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திர நாயகன். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள், ஒன்பது மூணு இருபத்தேழு. மூன்று நட்சத்திரத்துக்கு ஒரு தலைவர். இவர் எந்த நட்சத்திரங்களுக்கு தலைவர் என்று சொன்னால் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு தலைவர். இந்த மூன்று நட்சத்திரங்களில் யார் பிறக்கிறார்களோ அவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி பாதிப்புகளை கொஞ்சம் குறைத்து கொடுப்பார். அடுத்து சனி பகவானுக்குரிய வேறு பெயர்கள் என்னன்னு சொன்னால் அஞ்சனன் என்று சொல்லுவார். அஞ்சனம்னா மை. ஆக கருநிறத்தவன் என்பதற்காக அஞ்சனன் என்பார்கள், அந்தகன் என்பார்கள், ஆயுள்காரகன் என்பார்கள், கதிர்மகன், சூரியனுடைய மகன் சனி என்கிற காரணத்தினால் கதிர்மகன் என்பார்கள். அடுத்து முடவோன் என்பார்கள், அடுத்து நீலன் என்பார்கள், மந்தன் என்பார்கள். அடுத்து மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போது மாரகாதிபதிகள் யார் என்று பார்ப்போம். மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு பார்த்தோம்னா ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி மாரகாதிபதி, மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதி, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி மாரகாதிபதி. இப்போது மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் வீடு கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் மாரகாதிபதியாக வருவார். அடுத்து ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் மாரகாதிபதியாக வருவார். ஆனாலும் இதில் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சனி மாரகாதிபதியாக இருந்தாலும் சனி பகவான் மாரகத்தை தரமாட்டார். ஏன்னா மகர லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் மகர லக்னத்துக்கு அதிபதி இவர் தான், சனி பகவான் தான். ரெண்டாம் வீடு கும்பராசிக்கு அதிபதியும் சனி பகவான் தான். அவர் லக்னாதிபதி ஒரு தந்தையை போன்றவர், ஒரு தந்தையைப் போல் காப்பாற்றக்கூடிய கிரகம். ராசியாதிபதி ஒரு தாயைப் போல் காப்பாற்றக்கூடிய கிரகம். ஆகவே ராசியாதிபதியும் லக்னாதிபதியும் தாயைப் போல தந்தையைப் போல காப்பாற்றக்கூடிய கிரகமாக இருக்கிற காரணத்தினால் அவர் மாரகம் தரமாட்டார். ஆகவே ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக சனி பகவான் இருந்தாலும் மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அவர் மாரகம் தரமாட்டார். ஆனால் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சந்திர பகவான் மாரகத்தை தருவார். ஏனென்று சொன்னால் சனி பகவான் சந்திரனை பகையாக நினைக்கிறார். அடுத்து மூன்றாம் மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதி. மூன்றாம் வீட்டுவன் யார் என்று சொன்னால் குரு பகவான். ஆகவே குரு பகவான் குரு திசை குரு பகுத்தி நடக்கிற போது மாரகம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதையடுத்து எட்டாம் வீடு சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். ஆக சூரிய திசை சூரிய புக்தி நடக்கிற போதும் மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் குரு புக்தி நடக்கும் போதும் சூரிய புக்தி நடக்கிற போதும் மாரகம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி மகர லக்னத்துக்கு ஆறாம் வீட்டவன் யார் என்று சொன்னால் புதன். அவன் சத்துருஸ்தானத்துக்கு அதிபதி. ஆகவே அந்த புதன் திசை புதன் புக்தி காலங்களிலே மரணம் மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதையடுத்து பதினோராம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் செவ்வாய் பகவான். அவர் லக்னாதிபதி சனிக்கு அவர் பகை கிரகம். அது இல்லாமல் மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அவர் வந்து பாதகாதிபதி. அவர் பாதகாதிபதியாகவும் வருகிறார், அவர் யோக மாரகாதிபதியாகவும் வருகிறார். ஆகவே நிச்சயமாக அந்த செவ்வாய் பகவானுடைய திசை அல்லது செவ்வாய் பகவானுடைய புக்தி நடக்கிற போது நிச்சயமாக மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு திசை நடக்கிற போதும் செவ்வாய் புக்தி வருகிற போதெல்லாம் மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் புதன் புக்தி நடக்கிற போதும் வேறு திசையிலே புதன் புக்தி நடக்கிற போதும் அந்த மாரகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ரெண்டாம் வீடு ஏழாம் வீடு மாரக வீடு, மூன்றாம் வீடு எட்டாம் வீடு மாரக வீடு, ஆறாம் வீடு பதினோராம் வீடு மாரக வீடு. அந்த மாரக வீட்டுக்கு அதிபதிகள் மாரகம் தருவார்கள். அதே நேரத்திலே அந்த மாரக வீட்டிலே வேறு ஒரு கிரகங்கள் ஏதேனும் கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்திகளிலும் மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மாரகாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள் இங்கே யாருன்னாக்கா சனி, குரு, புதன், சந்திரன், சூரியன். இதில் சனி பகவான் மாரகாதிபதி லிஸ்ட்லேருந்து விலகிட்டார். என்ன, அவரே மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியாக இருக்கிற காரணத்தினால். ஆகவே இப்போது மாரகாதிபதிகள் யாருன்னாக்கா குரு, புதன், சந்திரன், சூரியன் நாலு பேர் தான். செவ்வாய் ஒன்று அஞ்சு பேர் தான். இந்த ஐந்து பேருடைய இந்த ஐந்து பேராலே பார்க்கக்கூடிய கிரகம் ஏதேனும் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே ஒரு ஒருவர் மரணமடைந்து விட்டால் அந்த மரணமடைந்தவருடைய பிறந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் அவர் மரணமடைந்த காலம் எப்பொழுது, இந்த தேதியிலிருந்து இந்த தேதியில் தான் அவருக்கு மரணம் நடந்திருக்கும் என்பதை நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக நாம் சொல்லிக்கொள்ளலாம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமாக நாம் சொல்லிக்கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவினை கேட்ட அன்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் மிகவும் பிடித்திருந்தால் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம்.